இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய் கேது இணைவு, அது செவ்வாய் பயிற்சியில் ஏற்பட்ட பல மாறுதல்கள் லைவாக பார்த்துட்ருக்கோம். அது இந்த மீனராசிக்கு செய்ய பொருளாதார விருத்திக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் வருது. ஆனால் அதை கரெக்டாக சூஸ் பண்ணணும். இந்த வேலையை மாறுதல் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது. இந்த நேரத்தில் ஜென்மசனி இருக்கிறனால நம்ம ஒரு அவசரப்பட்டு முடிவு எடுக்கக்கூடாத காலகட்டம். இப்போ இந்த நேரத்தில் வேலையாட்கள் புது புதிதாக வேலையாட்கள் இப்போ கேட்க வருவாங்க. குறிப்பாக பெண்கள் சம்மந்தப்பட்டது வேலையாட்களுக்கு வர்றது, வேலைக்கு வண்டி வாகனங்கள் தேவைப்படுது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்துட்டுருக்கு. அப்போ இது சம்மந்தப்பட்டது 6ஆம் இடத்துல இருந்த கேதுவோட நினைவு, கேது 8ஆம் வீட்டை கனெக்ட் பண்ணும், டக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்சல்ட் பண்ணிடுவாங்க. உங்கள் பேச்சு கேதுவோட என்னைக்கு இணைஞ்சதோ நீங்கள் சொல்லும் சொல் மற்றவங்களுக்கு தவறாக புரியுங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய் கேது இணைவு, அது செவ்வாய் பயிற்சியில் ஏற்பட்ட பல மாறுதல்கள் லைவாக பார்த்துட்ருக்கோம். அது இந்த மீனராசிக்கு செய்ய போகிற விஷயங்கள் என்ன, எதெல்லாம் கவனமாக இருக்கணும். ஏன் ஃபஸ்ட்டு வார்த்தையை கவனம் சொல்கிறேன்னா, ஜூலை 28 வரைக்கும் உலக அளவில் நிறைய மாறுதல்கள் நடந்துகிட்ருக்கு. அப்போ நம்ம எவ்வளோ எவ்வளோ சூதானமாக ஒரு சில விஷயங்கள் வேகப்படுத்திக்கிட்டோம்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வேலை என்னென்ன அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ராசி அதிபதி பொதுவாகவே 4ஆம் இடத்தில் இருந்து 10ஆம் வீட்டை பார்க்கிறார். கூட 6ஆம் அதிபதி சேர்க்கை. ஃபஸ்ட்டு நல்ல விஷயத்தை பேசிட்டு போவோம். முதல்ல இந்த நேரத்தில் இடம், வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வருகிற காலகட்டம். பொருளாதார விருத்திக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் வருது. ஆனால் அதை கரெக்டாக சூஸ் பண்ணணும். இந்த வேலையை மாறுதல் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது. இந்த நேரத்தில் ஜென்மசனி இருக்கிறனால நம்ம ஒரு அவசரப்பட்டு முடிவு எடுக்கக்கூடாத காலகட்டம். இப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ணான்னா, அந்த ஃபீல்ட் ஆஃப் எக்ஸ்பர்டீஸ் அவங்ககிட்ட ஒரு டிஸ்கஷன் பண்ணிவிட்டு ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணணும். இப்போ பணம் கொடுக்கல் வாங்கல் இங்கே தான் முக்கியம். 2ஆம் அதிபதி 6இல் கேதுவுடன் பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்டதில் கருத்து வேறுபாடு வர வாய்ப்புண்டு. பார்த்து டீல் பண்ணணும். குடும்ப ரீதியான இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் சால்வ் பண்ண வேண்டிய நேரம். இல்லைன்னா பெட்டராக அப்புறம் பேசிக்கலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு ஜூலை 28 தாண்டி தள்ளி போடுங்க. இந்த நேரத்தில் அவசர முடிவுகள் குடும்ப ரீதியாக, பணம் ரீதியாக, குடும்பத்தில் உறவுகள் ரீதியாக எந்த முடிவு எடுத்தாலும் தவறாக போக வாய்ப்புண்டு. ஒரே ஒரு இது மட்டும் ப்ளஸ்ஸாக இருக்கும். குடும்பத்திலேருந்து ஒருத்தர் வெளிநாடு போய் தங்குறாங்க, ஹாஸ்டல் போகிறது, இந்த மாதிரி விஷயத்துக்கு ப்ராக்ரஸ் பண்ணலாம். பட் அதுவும் நம்ம ஜாதக ரீதியாக பார்க்கணும். ஏன் அப்படின்னா செவ்வாய் கேது இணைவு 7ல் ராகு உண்டு. தன் செவ்வாயின் 8ஆம் பார்வையாக கேதுவோட பரம்பது உலக அளவில் போர். இப்போ இந்தியா இஸ்ரேல் வந்தது, இந்தியா பாகிஸ்தான், இஸ்ரேல் ஈரான், இப்போ அமெரிக்கா கான்ஃப்ளிக்ட், இப்போ உக்ரைன் ரஷ்யா, இலங்கையில் வேறு ஒரு ப்ராப்ளம் வர மாதிரி இருக்குது.
இப்போ இது மட்டும் இல்லை, உலக அளவில் போர், மழை காலங்கள், கப்பல் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் நடக்குது. இப்போ இதே உலக அளவில் இந்த நிகழ்வு இருக்கும்போது நமது மனதளவில் பல ஓட்டங்கள் ஓடும். ஒரு நேரத்தில் அவ்வளோ சிந்தனைகள், ப்ரெஷர் அப்படி ஃபீல் பண்ணும். பொதுவாக நிறைய ராசிகளுக்கு ஃபீல் ஆகும், உங்களுக்கு மட்டும் கிடையாது, அதையும் தெரிஞ்சுக்கணும். அப்போ பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ண வேண்டிய காலகட்டம். ரைட். ஃபஸ்ட்டு இந்த நேரத்தில் வீடு வாகன சிந்தனை வந்துட்டு இருக்கும் இல்லையா, ஒரு சிலருக்கு சொல்கிறது அதில் 10ல் ஒருத்தருக்கு மட்டும்தான் வீடு வாங்குகிற யோகம். மீதி 9 பேர்த்துக்கு அவசரப்பட வேண்டாம், வெயிட் பண்ணுங்கள். ஆவணி மாதம் வரட்டும். இந்த நேரத்தில் செக் லீஃப் ஜாமீனில் சைன் பண்ண வேண்டாம். வீடு சும்மா பார்த்து வைங்க, உறுதி கொடுக்க வேண்டாம். எதுதான் பண்ணுறோம், தொழில் சம்மந்தமாக தொழில் ரீதியாக அதிகமாக விருத்தி பண்ணணும். தொழில் வேலை வேலை வேறு, நான் வேலைக்கு வரேன். ஃபஸ்ட்டு இப்போ பிஸ்னஸ் ரீதியாக டெவலப் பண்ண வேண்டிய காலகட்டம். பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதுக்குண்டான கொடுக்கல் வாங்கல்கள் அதில் இன்னும் கொஞ்சம் கேட்டு மட்டும் வாங்க வேண்டியது இருக்குது. வர வேண்டியது கொஞ்சம் இழுபறியாக வரும். ஆனால் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட கிளைண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது, விளம்பரம் கொடுக்கறது, புது புது நபர்கள் அறிமுகம், இதெல்லாம் பெட்டர். ஒரு கடையிலேருந்து இன்னொரு கடை விருத்தி பண்ணுறதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதிரிலாம் வந்துட்டுருக்கு. இதே நேரத்தில் வேலையாட்கள் புது புதிதாக வேலையாட்கள் இப்போ கேட்க வருவாங்க. குறிப்பாக பெண்கள் சம்மந்தப்பட்டது வேலையாட்களுக்கு வர்றது, வேலைக்கு வண்டி வாகனங்கள் தேவைப்படுது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்துட்டுருக்கு. அப்போ இது சம்மந்தப்பட்டது யோசித்து முடிவெடுக்க வேண்டியது. இப்போ அடுத்தது ஜாபுக்கு பார்ப்போம். இப்போ அவங்க 6ஆம் இடத்துல செவ்வாய் கேது இங்கே இருக்குது. இந்த நேரத்தில் சின்ன ஒரு கருத்து வேறுபடும். வேலை சம்மந்தமாக வேலை செய்கிற பக்கம் பணத்தை பற்றி பேசுகிற மாதிரி இருக்கும். கொடுக்கல் வாங்கல் எனக்கு கொடுத்த சம்பளத்தை இதுக்கு பத்தலைன்னு சொல்கிற மாதிரி வரும். அப்போ இந்த நேரத்தில் உங்கள் தகுதி என்னவோ அதை விட கொஞ்சம் குறைச்சி கொடுக்குற மாதிரி ஃபீல் ஆகும். சின்ன ஒரு இன்சல்ட் நடக்கிற மாதிரி இருக்குங்க. இதான் ரியாலிட்டி. இது நம்ம என்ன பண்ணணும், இந்த நேரத்தில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உங்கள் காலம்னு வரும். அப்போ உங்கள் காலம் வரும் பொழுது நம்ம பேசிக்கலாம். இன்றைக்கி உங்கள் கை ஓங்கி இல்லை, அதுதான் உண்மை. ஏன் ரியல் எப்படியே சொல்கிறேன்னா, அவசரப்பட்டு பெரிய பேச்சுக்கள் பேசி தொழில் மாற்றங்கள் ஏற்பட மாதிரி ஆயிரும். இப்போ வேலையில் என்ன ப்ராப்ளம் வர மாதிரி ஆயிரும். ரைட். இது பொதுவாகவே இந்த மீனராசிக்கு நான் எப்பவுமே செக் லீஃபு, ஜாமீன் கையெழுத்து, இன்டர்நெட் சம்மந்தப்பட்டு மொபைல் தகவல் தொடர்பு சாதனங்கள் இதெல்லாம் பார்த்துக்க சொல்வேன். இந்த நேரத்தில் பொதுவாக கணக்கு வழக்குகள் இது மாதிரி கொஞ்சம் சரி பார்க்க வேண்டிய நேரம். ஆதாரு, பேனு, வீட்டு அட்ரஸ் மாற்றுறது, ஃபோன் அட்ரஸ் இந்த மாதிரிலாம் எதாவது இருக்குது, அதெல்லாம் ப்ராசஸ் பண்ணுங்கள், அது சக்ஸஸ் ஆகும். குழந்தைகள் விஷயத்தில் ஹாப்பியாக சொன்னேன். குழந்தைகள் விஷயம் நல்லா இதாக இருக்குது. குழந்தைகள் வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்கள், நல்லா படிக்க போகிறாங்க. குழந்தைகள்னால தைரியம் அடைய போகிறீங்க. இப்போ உங்கள் உடல் நலம் க்யூர் ஆகிற நேரம். நிறையா பேர்த்துக்கு நிறைய பிரச்சனை, குறிப்பாக மன அழுத்தம். ஒரு சிலருக்கு வந்து இதயம் சம்மந்தப்பட்டது, ரத்த ஓட்டத்தின் எண்ணிக்கை குறைஞ்சது, காலில் பெயின், மூட்டு வலி, முதுகு வலி, இது இன்னுமே வந்துகிட்டே இருந்தது. இப்போ கொஞ்சம் மாறுதலாகும். இப்போ அவமானத்திலிருந்து நல்லபடியாக மாறுகிற காலகட்டம்.
முதல்ல உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்டது இப்போ கொஞ்சம் சிக்கல்னு சொன்னேன். ஏதோ ஒரு வகையில் பணம் இருந்தால் ஃபஸ்ட்டு கடனை அடைக்க வேண்டிய காலகட்டம், இல்லை கொடுக்க வேண்டியவங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய காலகட்டம். ஆறாம் இடத்துல இருந்த கேதுவோட நினைவு, கேது எட்டாம் இடத்தை கனெக்ட் பண்ணும், டக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்சல்ட் பண்ணிடுவாங்க. உங்கள் பேச்சு கேதுவோட என்னைக்கு இணைஞ்சதோ நீங்கள் சொல்லும் சொல் மற்றவங்களுக்கு தவறாக புரியுங்க. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்வேன். பசுமாடுன்னு சொன்னால் கோவப்பட மாட்டாங்க, ஆனால் மாடுன்னு சொன்னால் கோவப்படுவாங்க. காசை நாணயம்னு சொன்னால் சந்தோஷப்படுவாங்க, அதே காசை சில்லறைன்னு சொன்னால் அவர் ஒரு நாணயமானவர் அப்படின்னா அதே அவர் சில்லறத்தனம் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ரெண்டும் ஒரே மீனிங் தான். ஆனால் சொல்லுகின்ற சூழ்நிலை புரிஞ்சுக்கிற ஆட்கள் மாறுற மாதிரி நீங்கள் நல்ல எண்ணத்தில் சொல்லுவீங்க, மற்றவங்களுக்கு தவறாக புரியும். கொஞ்சம் பார்த்து பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டமே. இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் இப்போ எப்படி நான் வண்டி போய் டிராஃபிக்கில் மாட்டின மாதிரி. சரி, இப்போ எது எது நல்லதுன்னு பார்த்துக்குவோம். படிப்பு ரீதியாக மாணவர்களுக்கு படிப்பு ரீதியாக நல்லாயிருக்கும். படித்தவுடன் வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உண்டு. டாக்குமெண்ட் ப்ராசஸ்லாம் நல்லாயிருக்கு. தந்தை மகன் உறவு வலுப்படுகிற காலகட்டங்கள். தொழில் விஷயத்தில் பெஸ்ட்டாக இருக்குது. அப்போ எதெல்லாம் கவனமாக இருக்கணும்? வேலைக்கு போகிறவங்க கவனமாக இருங்க. பணம் சம்மந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கல ஸ்லோடவுன் ஆகும். வேலைக்கு ஆள் போட்டு தான் பண்ணணும், தனித்து பண்ணக்கூடிய அம்சம் இல்லை. இந்த கால் வலி முதுகு வலி தான் கொஞ்சம் பாருங்கள், அது க்யூர் ஆகிற காலகட்டங்கள். இப்படி தான் சொல்ல வேண்டும். இப்போ குலதெய்வம் சம்மந்தப்பட்ட கோயில்கள், குலதெய்வம் கோயில் ஏதாவது வேண்டுதல் இருந்தால் அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது. பொதுவாக இந்த மீனராசிக்கார் பார்த்திங்கன்னா சித்தா ஆயுர்வேதம் சம்மந்தப்பட்ட பொருட்களை அப்பப்போ யூஸ் பண்ணிக்கங்க. இது உங்களுக்கு உடலுக்கு நல்லது. குறிப்பாக நான் இந்த அசிடிட்டி, உடல் சம்மந்தப்பட்ட தொற்று இருக்கிறவங்க சீக்கிரம் க்யூர் ஆக வாய்ப்புண்டு. முக்கியமான டாபிக், திருமணம் என்ன சார் பண்ணலாம், திருமணம் இருக்கா இல்லையா? பொதுவாக உங்கள் ஜாதகத்துக்கு வருகின்ற ஜூலை 28க்கு பின் தான் திருமண சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தணும். இப்பொழுது திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வாயளவில் பேசலாமே தவிர உறுதி கொடுக்கும் தன்மை இல்லை, புரிஞ்சுக்கணும். நான் ஏழாம் அதிபதி பார்த்திங்கன்னா அவரும் கடகத்தில் பயணிச்சிட்ருக்கார். அப்போ அடுத்த நேராக பகை கிரகத்தை நோக்கி தான் பயணிக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இந்த நேரத்தில் இந்த மங்களகாரகன் எப்பவுமே எங்கள் குடும்பஸ்தானாதிபதி பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். இப்போ பொதுவாக திருமண பொருத்தம் பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தம், கட்ட பொருத்தங்கள், தாம்பத்திய ரீதியான சுகங்கள் எப்படி இருக்கும், இவங்களுக்கு அந்யோன்யம் உண்டா, திருமண வாழ்க்கைக்கு பின்னாடி எப்படி போகும், பொருளாதார சிக்கல்கள் பின்னாடி வந்தாலும் எப்படி போகும், ரெண்டோட தசாபுத்தி, இவரோட நடக்கின்ற தசாபுத்தி இவங்களுக்கு எப்படி போகும், அடுத்து எங்கே கல்யாணம் வைக்கணும், நிறைய விஷயங்கள் பார்க்கணும். பொதுவாகவே அதோட முகூர்த்த நாள் இருக்கிறதுல ஹைலைட்டு முகூர்த்த நாள் தாங்க. முகூர்த்த நாள் கரெக்டாக அமைஞ்சிட்டாலே பாதி ப்ராப்ளம் சால்வ். ஜாதகம் தோஷமாக தான் இருக்குது, அப்போ எப்படி நல்லா நல்லா வாழ்கிறாங்க? முகூர்த்த நாள் தான் தோஷத்தை நிவர்த்தி செய்யும் வல்லமை படைத்தது.
இந்த குழந்தை பிறக்கிற ஜாதகம் கட்ட மாதிரி கல்யாணம் ஆகிற அன்னைக்கு இந்த தாலி கட்டுற நேரத்தை பார்த்து நான்லாம் போகும்போது இந்த 20 நிமிஷத்துக்குள்ளே தாலி கட்டுங்கம்பேன், கட்டினா நல்லாயிருக்கும். அது முன்னாடி போய் நம்ம சாஸ்திரி அவங்ககிட்ட சொல்லணும், பிராமின்ட்ட சொல்லி, ஏன்னா அவங்க நார்மல் ப்ரொசீஜரில் மிஸ் பண்ணிடுவாங்க. அந்த 20 நிமிஷம் அந்த நேரத்தில் பார்த்து பண்ணால் இன்னும் துல்லியமாக இருக்கும். இந்த இவ்வளோ பார்க்கணும். பொதுவாகவே சொந்த பந்தங்கள் எந்திரிக்கிறாங்க, அவங்க வர லேட் ஆகுது, வெளிநாட்டுலேருந்து வரணும் அப்படிலாம் பார்க்கக்கூடாது. மண்டபம் காலிலாம் பார்க்கக்கூடாது. ஆண் பெண் இருவருக்கும் நல்லா இருக்கா, அவங்க வாழ்க்கை முறைகள் நல்லா இருக்குமா, அப்படி பார்த்து தான் போடணும். அதுதான் வளர்ச்சி வெற்றியாக குறிக்கும். சரி, இப்போ ஒரு சில பரிகாரங்கள் கொடுக்குறேன், நிச்சயமாக பண்ணிக்கோங்க. பண ரீதியாக பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நான் போகர் சித்தர் தான் இப்போ கொடுக்குறேன். இந்த மீனராசிக்கு போகர் சித்தர் வழிபாடு ரொம்ப சிறந்தது. அது செவ்வாய்க்கிழமை என்ற சித்தர் வழிபாடு, போகர் சித்தர்கள் வழிபாடு கொஞ்சம் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். அதாவது முருகர் அம்சத்தை கும்பிடுற சித்தர்னு வச்சுக்கோங்களேன், புலிப்பாணியாக கூட இருக்கலாம் அந்த மாதிரி. ஏன் அப்படின்னா இதே மருதமலைனா பாம்பாட்டி சித்தர் வருவார். முருகர் அம்சமுள்ள சித்தர் வழிபாடு பண்ணும் பொழுது மன ரீதியாக ஒருமைப்பாடு கரெக்டாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு வருகின்ற தொந்தரவுகள் விலகக்கூடியது. பொதுவாக இப்போ ஒரு சிலருக்கு செய்வினையாக இருக்குமா அதாக இருக்குமான்னு ஒரு பயம் வந்துட்டுருக்கு. பட் அது ஜாதகம் மற்ற பிரசனம் பார்த்தா தான் தெரியும். இந்த நேரத்தில் ஒரு குழப்பமான காலகட்டம் உலக அளவில், நீங்கள் பயப்பட வேண்டாம். இதுக்கு சிறந்த பரிகாரம் காலம் வெயிட் பண்ணுறது தான். எவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டீங்கன்னு ஒரு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுரும். அதனால் பரிகாரம் கொடுத்துருக்கேன், அதை கொஞ்சம் பாருங்கள். இந்த நேரத்தில் உடல் சம்மந்தப்பட்டதில் அதை மட்டும் வேகப்படுத்துங்க. சரி, வேறு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து ஃபுல் அனலைஸ் பண்ணி திருமணம், குழந்தை பிறப்பு என்ன, கடன் அடைக்கிறது எப்படி, என்ன தொழில் தான் செட் ஆகும், வெளிநாடு போகலாமா வேண்டாமா, கணவன் மனைவியில் எப்படி இருக்குது, கூட்டு தொழிலாக தனித்த தொழிலாக, இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஆராய்ச்சி பண்ண கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.